அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் காணலாம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் மாசி மாதம் 22ஆம் நாள் 6/3/2026 வெள்ளிக்கிழமை காலை 7:56 கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து மீனராசி புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு வடகிழக்கு திசையில் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அடுத்த 2.5 ஆண்டு காலம் புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் மீனராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். கன்னி ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சியின் மூலம் ஏற்படும் பலாபலன்கள் காணலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திற்கும் சத்ருஸ்தானத்திற்கும் 5ஆம் வீட்டிற்கும் 6வது வீட்டிற்கும் அதிபதியானவர் சனி பகவான். எதிர்வரக்கூடிய 2.5 ஆண்டு காலத்திற்கு கன்னிராசி என்பவர்களுக்கு 7வது வீட்டிலே கலத்திரஸ்தானத்திலே சனி பகவான் திக்பலம் பெற்று கண்டகச்சனியாக கன்னிராசி என்பவர்களுக்கு இயங்கப் போகிறார். 5ஆம் அதிபதி 7வது வீட்டிலே வரும்போது கன்னிராசி என்பவர்களுக்கு நீண்ட காலமாக பல வருடங்களாக உங்களுடைய நல்ல எண்ணங்கள் தற்சமயம் நிறைவேறும். திருமண வயதில் உள்ளவர்கள், ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, திருமண வயதில் உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும். கலத்தரஸ்தானத்திலே சனி பகவான் வரும்போது கன்னிராசி அன்பர்கள் தீய எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள், தவறான பழக்க வழக்கங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மறந்து விடுவது நல்லது. கன்னிராசிக்கு 7வது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து 8ஆம் இடமான மேசராசியும் 9ஆம் இடமான ரிஷபராசியும் இயக்கப் போகிறார். முதல் 6 மாத காலம் கண்டகச்சனியாக 7வது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது கணவன் மனைவிக்குள் அறிந்து புரிந்து விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டும். நண்பர்கள், உறவினர்கள், கூட்டாளிகள் வழியில் நட்பு உதவிகள் கிடைக்கும். நீங்கள் கவனமாக அதை செயல்படுத்தி கொள்ள வேண்டும். 7வது வீட்டிலே சனி பகவான் வந்திருக்கும் போது பெரிய அளவில் வியாபாரம் தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள் வழியில், கூட்டாளிகள் வழியில். 6 மாதத்துக்கு பிறகு கன்னிராசிக்கு 8வது இடமான மேசராசியை சனி பகவான் இயக்குவார். உங்களுடைய நடவடிக்கைகள், செயல்பாடுகள் மூலம் குடும்பத்திலையும் சரி, நண்பர்களிடத்துலையும் சரி, சொந்தக்காரர்களிடத்துலையும் சரி, நீங்களே உங்களை கெட்ட மனிதராக காட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை வரும். கெட்ட பெயர் எடுக்கக்கூடிய, மற்றவரிடம் அசிங்க அவமானப்படக்கூடிய சூழ்நிலை 8வது வீட்டை சனி பகவான் இயக்கும் போது கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படும். 8வது வீட்டை சனி பகவான் இயக்கும் போது வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். நெருப்பு, மின்சாரம் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணை உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். 8வது வீட்டை சனி பகவான் இயக்கும் போது மறைமுக குணாதிசயங்கள், கொஞ்சம் கெட்ட பழக்க வழக்கங்கள் கூடுதலாக வரும். கன்னிராசி அன்பர்கள் தவிர்ப்பது நல்லது. மீனராசியிலே சனி பகவான் அமர்ந்து கன்னிராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை இயக்குவார். 9வது வீட்டை சனி பகவான் இயக்கும் போது தந்தை மகனுக்குள் ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடு ஏற்படும். தந்தையை விட்டு பிரிந்து வெளியூரில் தங்கி வேலை பார்க்கறது, வெளிநாடு போய் வேலை பார்க்கறது அதெல்லாம் ஏற்படும். 9வது வீட்டை சனி பகவான் இயக்கும் போது ஆன்மீக காரியங்களுக்கு கோயில் கட்டுமானம், கும்பாபிஷேகம், அன்னதானத்திற்கு பண உதவிகள் செய்யலாம். பாத யாத்திரை, கிரிவலம் சென்று வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்திலே மந்தக்காரகன், கர்மக்காரகன், ஜீவனக்காரகன் சனி பகவான் வரும்போது உங்களுக்கு ஜீவனத்திற்கு குறைவில்லை. நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல சம்பாத்தியம் உண்டு. அதிகமாக உடல் உழைப்பு இருக்கும். அதிகமாக கஷ்டப்படுவீங்க. அதுக்கு தகுந்த வருமானம் வரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். 7ஆம் வீட்டில் சனி பகவான் வரும்போது கன்னிராசி அன்பர்கள் வாழ்க்கை துணையிடம், நண்பர்கள், கூட்டாளிகளிடம், சொந்தக்காரர்களிடம் சண்டை சச்சரவு இல்லாமல் உங்கள் பேரை நீங்கள் கெடுத்துக்காமல் பார்த்து கொள்வது நல்லது. கன்னிராசிக்கு 7வது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து ஜென்ம ராசியை பார்வை செய்வார். எல்லா காரியங்களுமே மந்தமாக இருக்கிற மாதிரி, உங்களுக்கு ஆற்றல் இல்லாத மாதிரி, இந்த காலகட்டத்தில் தெரியும். வெளியில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி, குடும்ப ஒற்றுமை குறையிற மாதிரி கன்னிராசி என்பதற்கு தெரியும். ஜென்ம ராசியை சனி பகவான் பார்வை செய்யும்போது நல்லா சாப்பிடுவீங்க, அதிகமாக பசி எடுக்கும். முட்டி மூட்டு எலும்புகள், உடலில் நரம்பு மண்டலம் பாதிக்கிறது, குடல் சார்ந்த பிரச்சனை வர்றது, இந்த மாதிரிலாம் சனி பகவானுடைய பார்வையில் கன்னிராசி என்பதற்கு ஏற்படும். உடனே மருத்துவம் பார்த்து கொள்ளுங்கள். சனி பகவானுடைய 10ஆம் பார்வை கன்னிராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தின் மேல் விழுகிறது. 4ஆம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த வேலை தொழில் செய்யக்கூடியவர்கள், இயந்திரம், வண்டி வாகன தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல வருமான வரத்து உண்டு. 4வது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது ஆடு, மாடு, கோழி, கால்நடைகள், வண்டி வாகனங்கள், தாயார் மூலம் கூடுதலான செலவுகள் இருக்கும். கால்நடைகளுக்கும் சரி, வண்டி வாகனங்களுக்கும் சரி, தாயாருக்கும் சரி மருத்துவ செலவுகளும் ஏற்படும். கன்னிராசிக்கு 4வது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை போடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசிக்கு 7வது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து 3ஆம் பார்வையால் கன்னிராசிக்கு 9வது வீட்டை பார்வை செய்கிறார். தெய்வ அனுகிரகம் கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. கூட்டாளிகள் மூலம் புதிதாக பிரம்மாண்டமாக தொழில் வியாபாரம் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதற்கு தந்தை உதவி செய்வார். தந்தை மகனுக்கு கருத்து வேறுபாடுகள் வரும், அனுசரித்து செல்வது நல்லது. 9வது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது திருமண தம்பதியர்களுக்கு நீண்ட காலமாக பல வருடமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. பல வருடமாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தது, நினைத்து கொண்டிருந்த காரியங்கள் நிறைவேறும். 9வது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது சேமிப்பு கூடும். நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம் நீங்களே சேமித்து கொள்ளலாம். இந்த சனி பெயர்ச்சியின் மூலம் கன்னிராசி என்பதற்கு கடந்த 2.5 ஆண்டுகளை விட எதிர்வரக்கூடிய 2.5 ஆண்டு காலம் கண்டகச்சனியாக இருந்தாலும் வாழ்க்கையில் ஓரளவு முன்னேற்றம் காணலாம். கன்னிராசி அன்பர்கள் நல்ல எண்ணங்களை, நல்ல குணாதிசயங்களை மேம்படுத்தி கொண்டீர்கள் என்றால் எதிர்வரக்கூடிய 2.5 ஆண்டு காலம் நீங்கள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றமாகவே இருக்கும். நல்ல குணாதிசயங்களை மேம்படுத்தி கொள்ளுங்கள். கெட்ட எண்ணங்கள், தவறான பேச்சுவார்த்தைகள் ஏழாவது வீட்டிலே சனி பகவான் வந்திருக்கும் போது தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களை சாபம் விடுறது, குறை சொல்வது, பொறுமொறு மறும்பொருன்னு பொறாமைப்படுவது, இதெல்லாம் தவிர்க்க வேண்டும். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.